யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு இணைந்துள்ள அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டேன்.
ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தாலுக்கா கோயில்பாளையம் என்றதுக்கு சோலார் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ட்ரக்சர் ஆறு தூண் நடத்தி நிறுத்தி பேனெல்லாம் ஃபிட் பண்ணியாச்சுங்க. ஏற்கனவே ஆறு தூண் இருந்துச்சு. அது டிசி மோட்ரு ஐம்பது அடி கிணறு ஆழம், தண்ணி எடுக்காதனால இப்போ ஏசி மோட்ரு டெக்கான் மோட்ரு போட்டுக்கிறோம். இதுதான் டெக்கான் மோட்ரு கம்பெனி, மூணு ஹெச்பி, மூணுக்கு ரெண்டு பம்பு. தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ப்ரெஷர் வருங்க. ஃபிட் பண்ணி தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம் வாங்க. மதியம் பதினோரு மணி அளவில் முப்பத்தாறு புள்ளி போயிட்டுருக்கு. என்சிபிசி பிரேக்கரு பேனல் வந்து வாரி பேனல் முந்நூற்றி அறுபத்தஞ்சி வாட்ஸு. மொத்தம் பன்னெண்டு பேனல் போட்டுக்கிறேங்க. மதியம் பதினோரு மணி அளவில் ரெண்டு இன்ச் பைப்பில் தண்ணி எவ்வளோ ப்ரெஷராக வருது பாருங்கள். கிட்டத்தட்ட ஏழு எட்டு அடி தூரம் தள்ளி குதிச்சு வருவது. வாங்க கஸ்டமர்கிட்ட கேட்டு பார்ப்போம்.
அண்ணா பேருங்கண்ணா?
பேர் மோகனசாமிங்க.
அட்ரஸ் சொல்லுங்கள் அப்படியே.
அட்ரஸ் ஈரோடு மாவட்டங்க, மொடக்குறிச்சி தாலுக்கா, கோயில்பாளையங்க.
ஆ ஆ கோயில் பாளையம். தண்ணி பரவாயில்லைங்களா?
தண்ணி பரவாயில்லைங்க.
சரி, முதல்ல கேட்டதுக்கு இப்போ பரவாயில்லையா இல்லைங்க?
ஆ, முதல்ல விட பரவாயில்லைங்க இப்போ.
ஆ சரி, நம்ம பேருங்க?
ஜெயமணி.
ஆ சரி, ஊர் கோயில் பாளையம் தாங்க.
ஆ, கோயில்பாளையம், ஈரோடு மாவட்டங்க.
ஆ சரி சரிங்க. ஆ ஆ சரிங்க.
தண்ணி நல்லா வருதுங்க. முதல விட இப்போ நல்லா வருது.
ஆ சரி சரி, ரொம்ப நன்றிங்க.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட வைக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் அப்போ போகிற வீடியோ உங்களை வந்து சேரும். SUN SOLAR POWERS மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.